சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று பாடல் பதிவு விநாயகர் பாடல் ஐந்தாவது திருமுறையிலே மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல், கலைநிறை கணபதி என்று தொடங்குகின்ற பாடல் பாடுகின்றேன். அதற்கு அடுத்தது அருளார் அமுதே என்கிற முருகன் பாடலையும் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், தலைவனின் இணையடி சரணம் சரணம், சரவண பவகுக சரணம் சரணம், சிலை மலை உடையவ சரணம் சரணம், சிவ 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 சரணம் சரணம், உலை வரும் ஒருவரை சரணம் சரணம், உமை சிவை அம்பிகை சரணம் சரணம், கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், அருளாரமுதே சரணம் சரணம், அழகாமலா சரணம் சரணம், பொருளாயனையாள் புனிதா சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம், மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம், மயில் வாகனனே சரணம் சரணம், கருணாலயனே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பண்ணேர் மறையின் பயனே சரணம், பதியே பரமே சரணம் சரணம், விண்ணேர் ஒளியே ச வெளியே சரணம், வெளியின் விளைவே சரணம் சரணம், உன்னேர் உயிரே உயிரே உன்னேர் உயிரே உணர்வே சரணம், உருவே அருவே உறவே சரணம், கண்ணே மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம், வடிவேல் சரணம் சரணம் மயிலூர் மணியே சரணம் சரணம். அடியார் கெளியாய் சரணம் சரணம். அரியாய் பெரியாய் சரணம் சரணம். கடியாகதியே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். பூவே மணமே சரணம் சரணம். பொருளே அருளே சரணம் சரணம். கோவே குகனே சரணம் சரணம். குருவே திருவே சரணம் சரணம். தேவே தெளிவே சரணம் சரணம். சிவசண்முகனே சரணம் சரணம். காவேர் தருவே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். நடவும் தனிமாமயிலோய் சரணம். நல்லார் புகழும் வல்லோய் சரணம். திடமும் திருவும் தருவோய் சரணம். தேவர்க்கரியாய் சரணம் சரணம். தடவன் புயனே சரணம் சரணம். தனிமாமுதலே சரணம் சரணம். கடவுள் மணியே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கோலக்குரமான் கணவா சரணம். குலமாமணியே சரணம் சரணம். சீலத்தவர்க்கு அருள்வோய் சரணம்.